இன்றைக்கி செம்மையான கிளைமேட். இந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணுறதுக்கு மக்காலே ஒரு பெஸ்ட்டு பிளேஸுக்கு தான் உங்களை நான் கூப்பிட்டு வந்திருக்கேன். மக்கால பல மலைகள் இருக்குது. இப்போ நம்ம இருக்கிற மலை வந்து பார்த்திங்கன்னா ஜபல் காந்தமா. இன்றைக்கி மக்காலே ஒரு அழகான இடத்துக்கு போக போகிறோம். இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா தேர்ட் ரிங் ரோடு. வழக்கம் போல் நம்ம வேலையை முடிச்சுட்டு வீட்டிலேருந்து கிளம்பும் போதே வந்து பார்த்திங்கன்னா நல்ல கிளைமேட்டுங்க. மழைலாம் தூரிக்கிட்டு செம்ம ஜில்லுன்னு இருந்துச்சு. இந்த கிளைமேட்டை வந்து மக்காலே ஒரு பெஸ்ட்டு பிளேஸில் போய் செம்ம என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பியாச்சு. இந்த பிளேஸ்க்கு எப்படி போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட் ரிங் ரோட்லேருந்து இந்த சர்வீஸ் ரோடு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு சிக்னல் வரும். அந்த சிக்னல்லேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா குதை பார்க்கிங் வரும். அந்த குதை பார்க்கிங்கை தாண்டி கிராஸ் பண்ணி போகணும். மேலே போனதுக்கப்புறம் ஒரு பஸ் ஸ்டாப் வரும். பஸ் ஸ்டாப்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒலையான் ஹோட்டல்ஸ் ஒரு ஹோட்டல் வரும். அந்த ஹோட்டல்லேருந்து ரைட் எடுத்தீங்கன்னா ஃபுல்லாக மலை மலை ஏறிக்கிட்டே இருக்கும். அது
பாருங்க, இப்போ மழை பெஞ்சு செம கிளைமேட்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம மக்கால ஒரு அற்புதமான ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம்.
இதான் ஒலையான் ஹோட்டல். இதுலேருந்து தான் நம்ம இப்போ ரைட் எடுக்கணும். இந்த ரைட் எடுத்து நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அப்படியே ஹில்ஸ் மேலே ஏற ஆரம்பிச்சிடும் வண்டி.
இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, மக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த மலைகளுக்கு நடுவில் தான் இந்த அமைஞ்சிருக்கு இந்த மக்காங்கிற அந்த பள்ளிவாசலே. வந்து எக்ஸ்டெண்ட் ஆகி பெருசாகிக்கிட்டே போய்கிட்டே இருக்கு. ஏன்னா வருஷத்துக்கு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை வந்து ரொம்ப அதிகமாக வந்து நம்ம மக்காவை நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க.
அதனால் மக்கா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட், டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்னு சொல்லி போய்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிக்கு நடுவில் இருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? இப்படி இவ்வளோ பெரிய ஒரு இடம், இவ்வளோ பெரிய மலை வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிக்கு நடுவுலேயே இருக்குது. பொதுவாக நீங்கள் உம்ராக்கு வந்தால் கூட இந்த இடத்த நீங்கள் பார்க்க முடியாது. நீங்கள் ப்ரைவேட்டாக வந்தால் மட்டும்தான் இதை பார்க்க முடியும். மக்கால இந்த பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் மக்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு இடம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் ஆகாத ஒரு இடம். மக்கா ஹரம்லேருந்து ரொம்ப பக்கம் தான். ஒருவேளை நான் உம்ரா வந்திருக்கேன்னா நீங்கள் அங்கே ஏதாவது டாக்ஸி பிடிச்சி காந்தமா வியூ பாயிண்ட் அப்படின்னு சொன்னீங்கன்னா கொண்டு வந்து விட்டுருவாங்க. ஒரு இருபத்தஞ்சு ரியால் இல்லை ஐம்பது ரியால் வாங்குவாங்க.
இந்த வியூவை பாருங்க எப்படி இருக்குன்னு.
இந்த மலை வந்து பார்த்தீங்கன்னா மக்காலே கொஞ்சம் ஹையஸ்டான ஒரு இடம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிறதோட டெம்பரேச்சர் நல்லா கூலிங்காகவே இருக்கும். நான் சவுதியில் தான் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் உம்ராக்கு வரும்போது கண்டிப்பாக இந்த இடத்த உங்கள் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. சில முக்கியமான நேரங்களில் இந்த இடத்த க்ளோஸ் பண்ணிடுவாங்க. மேலே போகிறதுக்கு யாருமே அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்போ கிளைமேட் எப்படி தெரியுமா இருக்குங்க? நம்ம ஊட்டி, கொடைக்கானல், மூணாறுலாம் போய் காலையில் மழை பெய்யும் போது என்ன எப்படி இருக்கும், அப்படி இருக்குங்க.
இதுதான் பார்த்தீங்கன்னா மக்காவோட வியூ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கிளைமேட்டு, செம்மையாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இடி வேறு மின்னல் வேறு அடிச்சுக்கிட்டு இருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள்.
ரீசெண்டாக மக்கால மழை பெய்யும்போது பார்த்தீங்கன்னா இந்த அதிகமான மின்னல்கள் வந்து மலை மேலேயும் அந்த டவர் மேலேயும் விழுந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி இடத்துக்கு வந்து மழை நேரத்தில் போகிறது அட்வைசபிளாக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இங்கே போகிறது வந்து சேஃப் கிடையாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் போனால் கூட கார்லேயே இருந்துங்க, காரை விட்டு இறங்காதீங்க. நீங்கள் ஓப்பன் பிளேஸில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மேலே இடி விழுகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பேசிகிட்டு இருக்கும்போது நிறைய இடத்துல மின்னல் விழுகுது. இது கொஞ்சம் எனக்கு டேஞ்சராக தான் தெரியுது. முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்துகிட்டு சீக்கிரம் கிளம்பிடுறேன்.
மக்கால இருந்து காந்தமா ஜபல் காந்தமா வியூ பாயிண்டில் தான் இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மக்காவோட அந்த ஹரமோட வியூ. இது வந்து மக்காவோட சிட்டி, ஹோல் சிட்டியும் வந்து உங்கள் கண்ணு முன்னாடி காமிச்சிட்டு இருக்கோம்.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கு இதுதான் வந்து மக்காவோட சிட்டி, தெரியுதா உங்களுக்கு? இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இதான் மக்காவோட சிட்டி. இப்போ நீங்கள் இந்த இடத்துல பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இதுதான் வந்து மக்கா, மக்காவோட பள்ளி. அதை சுற்றி உள்ள அந்த பள்ளிவாசல் தொழுகைக்கான இடம், அந்த சுற்றி வருவாங்கல்ல, தவா பண்ணுவாங்கல்ல, அதோட இடம். இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்காவோட இது. இது இது போக மிச்சம் இருக்கிறது எல்லாமே வந்து மக்கள் தங்குறதுக்கான வீடுகள், ஹோட்டல்ஸ் இது மட்டும்தான். அந்த பெருசு பெருசாக தெரியுது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல்ஸ் புதுசாக தெரியுது. இந்த பழைய பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா பழைய மக்கா ஒரு நூறு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருந்த மக்கள் கட்டின வீடுகள் இது ஃபுல்லாக. அப்புறம் இங்கனக்குள்ளே தெரியுறது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வீடுகள், பழைய உங்களுக்கு கட்டடம் தெரியும், செம்மண் கலரில் இருக்கிறது எல்லாமே மக்கள் கட்டினது தான். இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க மக்காவாசிகள் இருக்கிறது. அங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா இது பழைய காலத்தில் எப்படி இருந்துச்சுன்னா ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மக்கா மட்டும் இருந்துச்சு, அதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஊர் தான் இருந்துச்சு. இவங்க மக் பள்ளியை டெவலப் பண்ண டெவலப் பண்ண வந்து மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த பள்ளியோட ஹைட் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் பதிமூணு மீட்டர் தான். நம்ம ஊரில் சொல்லணும்னா ஒரு மூணு மாடி கட்டடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தான் அதோட ஹைட்டு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த தவா பண்ணி எல்லாம் சுற்றி வருவாங்க இல்லையா, தொழுவுறாங்க சுற்றி வராங்கன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த தவா பண்ணுற இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூற்றி மூணு மீட்டர் மட்டும்தான் இருக்கும். அதோட என்ன சொல்கிறது விட்டம் இல்லை ஆரம் நீங்கள் எது வேணால் எடுத்துக்கங்க. நம்ம கிரிக்கெட் நார்மலாக ஒரு கிரிக்கெட் கிரவுண்ட் எவ்வளோ சைஸில் இருக்குமோ அந்த சைஸில் தான் அங்கே இருக்கும். இது வந்து நீங்கள் அட்ட டயத்தில் வந்து தவாப்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த சுற்றி வர்றது ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் பேர் வரைக்கும் தான் அந்த கேபபிள் மொத்தமாக வந்து ஒரு அட்ட டயத்தில் வந்து சுற்றி வர்றதுக்கு.
மக்கா பற்றி எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் கேட்டிருப்பீங்க. இப்போ வந்து பாங்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, அதை நீங்கள் கேளுங்க எப்படி இருக்குன்னு. ஒரே டயத்தில் இந்த இடத்துல இருந்து சிட்டியில் இருக்கிற மொத்த பள்ளிவாசலோட பாங்கையும் கேட்குறதுக்கு வேறு லெவலில் இருந்துச்சுங்க. இங்கேருந்து தொழுதுட்டு நம்ம ஃபேமிலியோட ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. இது மாதிரி சவுதி அரேபியாவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான பிளேசஸ் இருக்குது, நிறைய ஹிஸ்டாரிக்கலான பிளேசஸ் இருக்குது. இது மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா யூடியூபே உங்களுக்கு வந்து நம்ம சேனலில் காட்டும். அது மட்டும் இல்லாமல் அந்த நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், இந்த மாதிரி ஒரு சேனல் இருக்குது, சவுதி அரேபியாவில் இருக்க நிறைய இடங்களை நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சவுதி அரேபியாவில் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு சூப்பர் வீடியோவில் பார்க்குறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.